ஏமாற்றியது பாஜக. சற்று முன் திமுகவுக்கு தாவிய vijyadharani, அதிர்ச்சியில் உறைந்த பாஜக தலைமை. அதாவது congress கட்சியின் கன்னியாகுமரி மாவட்டம் விளவங்கோடு தொகுதியில் தொடர்ந்து மூன்றாவது முறையாக எம்எல்ஏவாக தேர்வான vijyadharani தனது எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்துவிட்டு பாஜகவில் இணைந்தார். தற்போது வரை அவருக்கு கட்சியில் எந்த ஒரு பதவியும் வழங்கப்படாத நிலையில் vijyadharani பெரும் அதிருப்தி அடைந்து விட்டார். அதாவது கடந்த நாடாளுமன்ற தேர்தலை கூட்டணி இல்லாமல் பாஜக சந்தித்த நிலையில் அதிமுக கூட்டணியோடு தற்போது இந்த தேர்தலை சந்திக்க பாஜக முடிவெடுத்துவிட்டது. இதனால் தற்போது அதற்கு பல முயற்சிகளை எடுத்து வந்த நிலையில் எந்த ஒரு முயற்சியும் பாஜகவிற்கு கை கொடுக்கவில்லை. இந்த நிலையில் சென்னை வந்த அமித்ஷா சட்டசபை தேர்தலில் அதிமுக தலைமையில் கூட்டணியை உறுதி செய்திருந்தார். இதனைத் தொடர்ந்து தமிழக பாஜக தலைவராக இருந்த அண்ணாமலையின் பதவிக்காலம் முடிந்ததாக கூறப்பட்ட நிலையில் புதிய தலைவரை தேர்வு செய்ய மத்திய குழு தமிழகம் வந்திருந்தது. அதன்படி தமிழக பாஜகவின் புதிய தலைவராக நயினார் நாகேந்திரன் ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டு பதவியும் ஏற்றுக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து முன்னாள் தலைவர் அண்ணாமலை, நடிகர் சரத்குமார், வானதி சீனிவாசன், தமிழிசை உள்ளிட்ட பலரும் பாஜக தேசிய பொதுக்குழு உறுப்பினராக பதவியேற்றுக் கொண்டனர். இந்த பட்டியலில் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட congress கட்சியிலிருந்து எம்எல்ஏ பதவியே துறந்துவிட்டு பாஜகவுக்கு வந்த விஜயதாரணிக்கு எந்த ஒரு பொறுப்பும் வழங்கப்படவில்லை. இது குறித்து ஏற்கனவே vijyadharani தன்னுடைய அதிருப்தியை பேட்டியாளர்களிடம் வெளிப்படுத்தியிருந்தார். இந்த நிலையில் தற்போது பொறுத்து பொறுத்து பார்த்த vijyadharani பொறுமையை இழந்து தற்போது திமுகவில் இணைய முடிவு செய்துவிட்டார். அதற்காக முதல்வர் ஸ்டாலினை தொடர்பு கொண்டு பேசியதாகவும் இன்று முதல்வர் ஸ்டாலினை சந்தித்து தான் பாஜகவில் இணைந்ததை உறுதி செய்ய முடிவெடுத்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த செய்தி பாஜக வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விஜயதாரணியும் நான் இருப்பதை விட்டுவிட்டு பறப்பதற்கு ஆசைப்பட்டேன், ஆனால் அது எனக்கு பெரிதும் ஏமாற்றத்தை அளித்துவிட்டது. ஆனால் திமுக என்னை கைவிடாது என்று தற்போது vijyadharani தன்னுடைய கட்சி வட்டாரத்தில் கூறியிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த செய்திதான் தற்போது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பாக பேசிக் கொண்டு வருகின்றனர். ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.